அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளே, UGTRB நியமனத்தேர்வு அலகு 5ல திருமங்கையாழ்வார் குறித்த செய்திகளின் முதல் பகுதியை இணைய பக்கங்களின் வாயிலாக காணலாம். திருமங்கையாழ்வார் பரகாலன், கலியன், கலிகன்றி, அருள்மாரி என்றெல்லாம் புகழப்படுபவர் திருமங்கை ஆழ்வார். காலம் 8ஆம் நூற்றாண்டு. 12 ஆழ்வார்களில் ஒருவர் இவர். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் நம்மாழ்வாருக்கு அடுத்து அதிக எண்ணிக்கையில் இவரது 1253 பாடல்கள் இடம்பெறுகின்றன. அதிகமான பாடல்களை நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் பாடியவர் முதலாவர் நம்மாழ்வார், இரண்டாமவர் திருமங்கை ஆழ்வார். 108 திவ்ய தேசங்களில் 86 திருத்தலங்களுக்கு யாத்திரை சென்று அவற்றை பாடினார். ரொம்ப முக்கியமான தகவல். 12 ஆழ்வார்களும் செய்யாத ஒரு செயல் இது. 86 திருத்தலங்களுக்கு யாத்திரை சென்று அந்த தலங்களுக்கு மங்களாசாசனம் செய்தவர் இவர். திருவரங்கத்தில் வைகுண்ட ஏகாதசி ராப்பத்து உற்சவங்களை ஏற்படுத்தினார். இன்னைக்கும் உலக புகழ்பெற்ற திருவிழாவாக ஸ்ரீரங்கத்தில் நடக்கக்கூடிய விழான்னா பார்க்கிறப்போ இந்த வைகுண்ட ஏகாதசி பெருவிழா 20 நாட்கள் நடைபெறும். முதல் 10 நாட்கள் ராப்பத்து உற்சவம், அடுத்து 10 நாட்கள் பகல் பத்து உற்சவம். இந்த ராப்பத்து உற்சவங்களை ஏற்படுத்தியவர் திருமங்கை ஆழ்வார் அப்படிங்கிறாங்க. பல்வேறு யாப்பு, சிற்றிலக்கிய, சித்திரக்கவி வகைகளில் பாடல்கள் இயற்றினார். ஒரு யாப்புல பாடல, பல்வேறு யாப்பு, சிற்றிலக்கியங்கள், சித்திரக்கவி வகைகளில் பாடல்கள் இயற்றினார். ஏன்னா இவர் தான் நிறைய படைப்புகள் இவரோடது. மடல் என்னும் சிற்றிலக்கிய வகைமையின் முன்னோடியாகவும் இவர் கருதப்படுகின்றார். வாழ்க்கை குறிப்புன்னு பார்க்கிறப்ப திருமங்கை ஆழ்வார் சோழ நாட்டில் உள்ள திருவாலிக்கு அருகில் உள்ள திருக்குறையலூரில் கள்ளர்குடியில் கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தார். தந்தை சோழ மன்னனின் படைத்தளபதியான ஆளிநாடான், தாயார் வள்ளி திரு. பெற்றோர் இட்ட பெயர் நீலன். நீலன்கிறதான் திருமங்கை ஆழ்வாருக்கு பெற்றோர் இட்ட பெயர். ஆழ்வார்களில் சிலர் திருமாலின் ஆயுதங்களின் அம்சமாக பிறந்தவர்கள் என்று வைணவ கோட்பாட்டின்படி திருமாலின் சார்ங்கம் என்ற வில்லின் அம்சமாக பிறந்தவர் திருமங்கை ஆழ்வார். அந்த திருமால் கையில இருக்கக்கூடிய வில்லுக்கு வந்து சாரங்கம்னு பேரும். சாரங்கம் அப்படின்னு சொல்றாங்க. சாரங்கபாணி அப்படின்னு பேரு. சாரங்கம் என்றால் வில்லு. அந்த வில்லின் அம்சமாக பிறந்தவர் திருமங்கை ஆழ்வார். இளமையில் கல்வி கற்று ஆசு கவி, மதுரக்கவி, சித்திரக்கவி, வித்தார கவி என 4 வகை கவிகளையும் பாடும் திறமை பெற்றார். மிகப்பெரிய புலமை. இந்த 4 வகை கவியை பாடுறது அவ்வளவு சுலபம் இல்லை. நீலன் இள வயதிலேயே ஆயுத பயிற்சி பெற்று மற்போரில் தேர்ச்சி பெற்றார். ஏன்னா தந்தை படைத்தளபதி இல்லையா, அந்த மரபுல வந்ததுனால இவரும் ஆயுத பயிற்சி பெற்று மற்போரில் ரொம்ப சிறப்பானவரா இருக்கார். ஆழிநாளார் மறைந்த பின் சோழ மன்னன் அவரை திருமங்கை என்ற நாட்டின் குறுநில மன்னனாக்கினான். பரகாலன், பரகாலனா எதிரிகளுக்கு காலன் என்று அழைக்கப்படுறார் திருமங்கை ஆழ்வார். அவ்வளவு வீரம் மிகுந்தவர். தந்தை இறந்ததுக்கு அப்புறம் இவர் படைத்தளபதி ஆகிறார். பிறகு திருமங்கை நாட்டிற்கு மன்னனாகவும் ஆகிறார்.
அதனால்தான் திருமங்கை ஆழ்வார் அப்படின்னு அழைக்கப்படுறார். திருவெள்ளக்கோவிலில் ஒரு வைணவ வைத்தியனின் மகளாக வளர்ந்து வந்த குமுதவள்ளியின் அழகை கண்டு அவளை மணம் செய்ய விரும்பினார். குமுதவள்ளியின் நிபந்தனைகளை ஏற்று பரகாலன் திருநறையூரில் நாச்சியார் கோவில், அநேகமா இந்த நாச்சியார் கோவில் கும்பகோணத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய தலம்னு நினைக்கிறேன், பஞ்ச சமஸ்காரம் செய்து கொண்டார். அங்கு கோவில் கொண்ட திருநறையூர் நம்பியே பரகாலனுக்கு குருவாக நல்வினை சடங்கு செய்ய வைத்ததாக குரு பரம்பரை கதை கூறுகிறது. குமுதவள்ளி இரண்டாவது நிபந்தனை. முதல்ல அவ என்ன செய்யறான்னா அந்த நல்வினை சடங்கு செஞ்சுக்கணும், நீங்க வந்து அந்த வைணவ வைதிகத்தின்படி அந்த சடங்கை செஞ்சாதான் வந்து திருமணம் செஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறதுனால அவர் அந்த சடங்கை செஞ்சுக்கிறார். குமுதவள்ளியோட இரண்டாவது நிபந்தனையின்படி ஒரு வருடம் 1008 வைணவ அடியார்களுக்கு உணவளித்தலையும் நிறைவேற்றினார். அவ வேண்டா 1008 வைணவ அடியார்களுக்கு ஒரு வருஷத்துக்கு உணவளிக்கணும், இது ரெண்டையும் செஞ்சுதான் நாம திருமணம் செஞ்சுக்கலாம்னு அவ நிபந்தனை இடுறா. இவரும் அதை ஒத்துக்கிறார். ஏன்னா அவள் மீது அவ்வளவு காதல். அதனால அரசனுக்கு கப்பம் கட்ட முடியாமல் போகவே, இவன் குறுநில மன்னன் இல்லையா, சோழ அரசனுக்கு வந்து சோழ பேரரசனுக்கு கப்பம் கட்டணும். ஆனா கப்பம் கட்ட வச்சிருந்த பணத்தெல்லாம் எடுத்து இவர் அன்னதானம் நிகழ்த்திட்டு இருக்காரு குமுதவள்ளியை திருமணம் செஞ்சுக்கிறதுக்காக. கப்பம் கட்ட முடியாம போறதுனால சோழ அரசனோட பகைக்கு ஆளாகி சிறையில் அடைக்கப்படுறார். பரகாலன் சிறையில் இருந்தபோது, பரகாலன்கிறது திருமங்கை ஆழ்வாரோட வேறு பேர் தான். சிறையில் இருந்தபோது தேவ பெருமாள் கனவில் தோன்றி காஞ்சியில் புதையல் இருப்பதை கூறி மறைந்தார். மன்னன் பரகாலனோடு தன் படையை காஞ்சிக்கு அனுப்பினார். இது வந்து இந்த செய்தியை வந்து பரகாலன் வந்து மன்னன்ட்ட சொன்னோன்னே படையோட காஞ்சிக்கு போறார். வேகவதிக்கரையில் கிடைத்த பெரும் புதையலை கொண்டு மன்னனின் கப்பத்தை கட்டி சிறையிலிருந்து விடுதலை பெற்றார். இறைவன் சொன்ன மாதிரியே அங்க வேதவதி கரையில வந்து ஒரு பெரும் புதையல் கிடைக்குது. அதில் கிடைத்த செல்வத்தை வச்சு அரசனுக்கான கப்பத்தை கட்டியாச்சு, சிறையிலிருந்து விடுதலையும் பெற்றாச்சு. திருமங்கையாழ்வார் அடியார் சேவையை தனது குறிக்கோளாக கொண்டு தனக்கு கிடைத்த செல்வத்தை அடியார் சேவையில் செலவிட்டார். இப்ப இந்த புதையலா கிடைச்ச செல்வத்தையும் அடியார் சேவைகளுக்கே செலவிடுறார். செல்வம் கொஞ்சம் கொஞ்சமா கரையுது. செல்வம் தீரவே செல்வந்தர்களிடமிருந்து திருடியும் நீர்மேல் நடப்பான், நிழலில் ஒதுங்குவான், தாழ் ஊதுவான், தோளா வழக்கன் ஆகிய நால்வரின் துணை கொண்டு வழிப்பறி செய்த இந்த நான்கு பேரும் கிட்டத்தட்ட சித்து வேலைகள் தெரிந்த நண்பர்கள். இந்த நான்கு பேரையும் துணைக்கு வச்சுக்கிட்டு இவர் திருட்டு தொழில இறங்கிட்டார். வழிப்பறி செஞ்சு வைணவ அந்தணர்களுக்கு உணவு வழங்குறது. இந்த சேவையை வந்து அவர் தொடர்ந்துகிட்டு இருக்கார். எங்க யோசிச்சு பாருங்களேன், படைத்தலைவன் மகனாக பிறந்து குறுநில மன்னனா இருந்து இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டு திருடனாக மாறி போகிறார் திருமங்கையாழ்வார். பெருமாள் பரகாலனை ஆட்கொள்ள வேண்டி ஒரு திருவிளையாடலை நிகழ்த்தினார். பெரும்பாலும் திருவிளையாடல்னா சிவபெருமான் நிகழ்த்தியதான் தெரியும். இங்க வந்து திருமால் நிகழ்த்துறார் பரகாலனை ஆட்கொள்வதற்காக. திருமணம் கொள்ளையில் ஒரு புது மணம் புரிந்த இணையரை வழிமறித்து நகைகளை வழிப்பறி செய்தார். யாரு? திருமங்கையாழ்வார். மணமகன் காலில் உள்ள நகையை கலற்ற இயலாமல் பல்லால் கடித்து எடுத்தார். ஆனால் கொள்ளையிட்ட நகைகள் இருந்த பொதியை தூக்க முடியவில்லை.
ஒரு ஒரு புதுமண தம்பதியர் வராங்க. அவங்கள மறிச்சு அவங்கள்ட்ட இருக்க நகையெல்லாம் இருக்கிறப்போ இரண்டு பேரும் புதுமண தம்பதியர் எல்லா நகையும் கழட்டி கொடுத்துட்டாங்க. இந்த மணமகனுக்கு இந்த மெட்டி போடும் வழக்கம் அப்படிங்கிறது இன்னைக்கும் நிறைய சமுதாய திருமணங்கள்ல உண்டு. அந்த மாதிரி அந்த மணமகனோட காலில் ஒரு மெட்டி இருக்கு. அதை பார்த்துட்டு தங்கத்தினால் அந்த மெட்டியை பார்த்துட்டு அதையும் கழட்டி கொடுங்கிறார். அவர் சொல்றாரு, கழட்ட முடியல, இறுக்கமா இருக்கு அப்படின்னு சொன்னோன்னே தனது வாயாலேயே கடிச்சு அதை கழட்டிட்டார். அந்த பொருள் எல்லாத்தையும் மூட்டையா கட்டி அதை தூக்க முயன்றாரு. தூக்க முடியல. அந்த நகைகள் இருந்த பொதியை தூக்க முடியவில்லை. அதற்கான காரணத்தை அந்தணர் வடிவில் வந்த பெருமாளிடம் கேட்க பரகாலன் காதில் அந்தணராக வந்த பெருமாள் கலியா, பலம் மிக்கவன் அப்படின்னு அர்த்தம், கலியானா என்று அழைத்து எட்டெழுத்து மந்திரமான ஓம் நமோ நாராயணாய என்பதை உபதேசித்தார். பரகாலன் தன் முதல் பாடலை பாடினார். அவர் பாடின உடனே இவருக்கு ஒரு பெரிய பெரிய ஞானம் தோன்றுது. அந்த முதல் பாடலை பாடுறார். வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால் பெருத்துயர் இடும்பையில் பிறந்து கூடினேன் கூடி இளையவர் தம்மோடு அவர்தம் கலவியே கருதி ஓடினேன் ஓடி உய்வது ஒரு பொருளால் உணர்வு என்னும் பெரும்பதம் திரிந்து நாடினேன் நாடினான் கண்டுகொண்டேன் நாராயணா என்னும் நாமம் அப்படின்னு அந்த வாழ்க்கையை இந்த 4 வரி பாடல தொகுத்து சொல்லிட்டார். திருமங்கை ஆழ்வார் பல வைணவ தலங்களுக்கு பயணம் சென்று தலத்தையும் அங்கு கோவில் கொண்டுள்ள பெருமாளையும் மங்களாசாசனம் போற்றி பாடுதல் செய்தார். அந்த தலத்திலேயே வந்து இறைவனால் ஆட்கொள்ளப்படுறார். அதுக்கு பிறகு திருமங்கை ஆழ்வாரா மாறுறார். கிட்டத்தட்ட நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி 86 திவ்ய தேசங்களுக்கு சென்று அவர் வந்து மங்களாசாசனம் செஞ்சிருக்கிறாரு. இமயமலையில் உள்ள பத்ரிநாத், நைமிசாரண்யம் தொடங்கி திருக்குறுங்குடி வரை 86 திவ்ய தேசங்களை பாடியிருக்கின்றார். பல சிறிய தலங்களின் அழகிய தமிழ் பெயர்கள் அவரது பாசுரங்களில் காண கிடக்கின்றன. எடுத்துக்காட்டாக சில பெயர்கள் கொடுத்திருக்காங்க பாருங்களேன். திருக்காவாலம்பாடி, திருவெள்ளக்குளம், திருப்பார்த்தன் பள்ளி, திருவெள்ளியம்பாடி, திருப்புள்ளம்பூதங்குடி, திருநாங்கூர், செம்பொன்செய் கோவில், திருநந்திபுர விண்ணகரம், இதெல்லாம் வந்து அவர் மங்களாசாசனம் செய்த சிறிய கோவில்கள். கேரள மாநிலத்தின் திருவெல்லா தலத்தை திருவள்ளவாள் என குறிப்பிடுகின்றார். திருநிறையூர், திருக்கண்ணபுரம், திருநறையூரை தான் இங்க திருநிறையூர்னு கொடுத்திருக்காங்க, நாச்சியார் கோவில், திருக்கண்ணபுரம், திருவரங்கம் போன்ற தலங்களை அதிகம் பாடியிருக்கின்றார் திருமங்கை ஆழ்வார். திவ்ய தேச பயணத்தின் பின் திருவரங்கம் வந்து அங்குள்ள பெரிய பெருமாளுக்கும் அழகிய மணவாளருக்கும் விமானம், மண்டபம், திருத்தளிகை, திருமதில், கோபுரம் முதலியவற்றை அமைத்தார். தொண்டரடி பொடியாழ்வார் மலர் பறிக்கும் தமது ஆயுதத்துக்கு திருமங்கை மன்னருடைய பெயர்களில் ஒன்றான அருள்மாரி என பெயரிட்டார். தொண்டரடி பொடியாழ்வார் தன் கையில இருக்கக்கூடிய ஒரு ஆயுதத்துக்கே அருள்மாரின்னு பெயர் வச்சிருக்காரு. அது வந்து திருமங்கை ஆழ்வாரோட பெயர் தான். திருமங்கை ஆழ்வார் திருவரங்கத்தில் நம்மாழ்வார் பரமபதம் அடைந்த வைகுண்ட ஏகாதசி திருவிழாவையும் ராப்பத்து உற்சவத்தையும் ஏற்படுத்தினார்.
நம்மாழ்வார் பரமபதம் அடைந்த முக்தி பெற்ற நாள் தான் வைகுண்ட ஏகாதசியாக கொண்டாடிட்டு இருக்கோம். அதைத் தொடர்ந்து அந்த ராப்பத்து உற்சவத்தையும் அவரே ஏற்படுத்துறாரு. ராப்பத்து உற்சவத்தில் நம்மாழ்வாரின் திருவாய்மொழி பாடல்களை இசையுடன் ஓதி 10 நாட்கள் விழா எடுத்தார். அதற்காக தூத்துக்குடி மாவட்டம் ஆழ்வார் திருநகரியில் கோயில் கொண்டுள்ள நம்மாழ்வார் திருமேனியை ஸ்ரீரங்கத்துக்கு ஊர்வலமாக கொணர்ந்து மிகப்பெரிய விழாவாக கொண்டாடினார் திருமங்கையாழ்வார். அப்படிதான் ஆழ்வார் திருநகரிலிருந்து நம்மாழ்வாரின் விக்கிரகம் வந்து ஸ்ரீரங்கத்துக்கு வந்து சேருது. பின்னர் ஸ்ரீரங்கத்திலேயே ஆழ்வார்களுக்கு விக்கிரகங்கள் அமைத்து கோவில் எழுப்பப்பட்டது. திருவாலி நகரத்தில் திருமங்கை ஆழ்வார் குமுதவல்லிக்கு தனி சன்னதி உள்ளது. துணையுடன் கோயில் கொண்ட ஒரே ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார் தான். எல்லாரும் மற்ற எல்லா ஆழ்வார்களும் தனித்தனியா இருப்பாங்க. திருமங்கை ஆழ்வார் மட்டும் குமுதவல்லியோட இருக்காங்க. ஏன்னா குமுதவல்லியும் இறைவன் மீது அளவு கடந்த பக்தி கொண்டவர் அப்படிங்கிறதுனால. ஆழ்வார் பரகாலன் திருமங்கை ஆழ்வார்க்கு வந்து பரகாலன், கலியன், நீலன், கலித்வம்பன், கவிலோக திவாகரன், சதுஷ்கவி, சுகாமணி ஷட் பிரபந்த கவி, கலிவைரி, நாலு கவி பெருமாள், திரு நாவீருடைய பெருமான், மங்கையர்கோன், அருள்மாரி, மங்கை வேந்தன், ஆலி நாடன், அரட்டமுக்கி, அடையார் சீயம், கொங்குமலர் குழலியர் வேல், கொற்றவேந்தன், கொற்றவேல் மங்கை வேந்தன் என்னும் பல பெயர்களால் அறியப்படுகிறார் திருமங்கையாழ்வார். இத்தனை பேரும் அவருக்கான பெயர் தான். வேடுபரி உற்சவம். ஸ்ரீரங்கத்திலும் மற்ற வைணவ ஆலயங்களிலும் ராப்பத்து உற்சவத்தின் 8ஆம் நாள் இரவு திருமங்கையாழ்வார் பெருமாளை வழிப்பறி செய்த போது பெருமாள் எட்டெழுத்தை காதில் ஓதி அவரை ஆட்கொண்ட நிகழ்ச்சி வேடுபரி என்ற பெயரில் நடத்தப்படுகிறது. நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அந்த மணமகன் கோலத்தில் வந்தவர் திருமால். அவர் தான் வந்து காதுல வந்து நான் ஓம் நமோ நாராயண என்ற எட்டெழுத்து மந்திரத்தை ஓதினாரு. இந்த நிகழ்ச்சியை வேடுபரி அப்படிங்கிற பெயர்ல ஸ்ரீரங்கத்துல வருடம் தோறும் நடத்துறாங்க. ராப்பத்து உற்சவத்தின் 8ஆம் நாள்ல இந்த நிகழ்வு வந்து ரொம்ப பிரம்மாண்டமா நடக்கும். அப்படியே ஸ்ரீரங்கத்துல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் அப்படியே அந்த அந்த விழாவை காண்பதற்காக ஒரே நேரத்துல ஒன்னா கூடி நிற்பாங்க. பல்வேறு ஊர்களிலிருந்தும் நிறைய பேர் வர்றாங்க. இப்ப அண்மையில ஒரு 15 நாட்களுக்கு முன்பாக தான் அந்த விழா நடந்து முடிஞ்சிச்சு. ரொம்ப சிறப்பான விழா. பெருமாள் தங்க குதிரையில் மணமகனாக வருவார். திருமங்கை ஆழ்வார் வம்சாவளியை சேர்ந்தவர்கள் சிலம்பாட்டம் ஆடி வழிப்பறி நிகழ்த்தும் உற்சவம் நடைபெறும். உண்மையிலேயே வந்து திருமங்கை ஆழ்வார் வந்து இறைவன்ட்ட வழிப்பறி செய்யற மாதிரியான நிகழ்ச்சிகளை நாடகம் மாதிரி நடத்தி காட்டுவாங்க. திருவாலி நகரில் பங்குனி உற்சவ திருவிழா 10ஆம் நாள் அன்று வேதராஜபுரத்தில் வேடுபரி உற்சவம் நடைபெறுகிறது. திருவாலி நகரிலும் நடக்குது இந்த மாதிரி வேடுபரி. இங்கு திருமங்கை ஆழ்வார் தங்க குதிரையில் வழிப்பறி செய்ய வருகின்றார். 1000 தீவட்டிகளின் வெளிச்சத்தில் இந்த உற்சவம் நடைபெறுகிறது. யோசிச்சு பாருங்க, 1000 தீவட்டிகள் வெளிச்சம், அப்ப அது எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கும் அப்படிங்கிறத பாருங்க.
தை மாதம் அமாவாசை என்று திருநாங்கூரை சுற்றி கோவில் கொண்டிருக்கும் 11 பெருமாள்களையும் தம் பாசுரங்களால் பாடி மங்களாசாசனம் செய்வதற்காக திருமங்கையாழ்வார் புறப்பட்டு வருகின்றார். தை மாசம் அமாவாசை அன்று திருநாங்கூரை சுற்றி இருக்கக்கூடிய 11 பெருமாள் கோயிலிருந்தும் பெருமாள் வந்து புறப்பாடாகிறாங்க. 11 பெருமாள்களும் தங்க கருட வாகனத்தில் வந்து காட்சி கொடுத்து ஆழ்வாரிடம் மங்களாசாசனம் பெற்று செல்கிறார்கள். திருநாங்கூர் 11 கருட சேவை ரொம்ப ரொம்ப புகழ்பெற்றதாக அமையுது. திருமங்கை ஆழ்வாரின் காலம் அப்படின்னு பாக்குறப்போ 8ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதி என்று ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். அவர் நந்திவர்ம பல்லவன் காலத்தில் வாழ்ந்தவர் அப்படிங்கிறது. இளகிய நீள்முடி மாவலித்தன் பெருவேள்வியில் உருவாய் முனனால் சலமோடு மாநிலம் கொண்டவனுக்கு இடந்தான் தடம் சூழ்ந்து அழகாய கச்சி உலகுடை மன்னவன் தென்னவனை கன்னி மாமதில் சூழ் கருவூர் வெறுவ பல்படைய சாய வென்றான் பணிந்த பரமேச்சுர விண்ணகரம் அதுவே என்ற பாடலில் பல்லவ மன்னன் இரண்டாம் நந்திவர்மனுக்கும் பாண்டியன் வரகுணனுக்கும் கருவூரில் நடந்த போர் பற்றி குறிப்பிடுவதால் அறிய முடிகிறது. தளவாய்புரம் செப்பேடுகளும் இப்போரை பற்றி குறிப்பிடுகின்றன. அதனால இவரோட காலம் இரண்டாம் நந்திவர்மனின் காலம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பாண்டியன்கிறப்ப பாண்டியன் வரகுணனுடைய காலம் அப்படிங்கிறாங்க. மன்னவன் தொண்டையர்கோன் வணங்கும் நீள்முடி மாலை வைரமேகன் தன் வழி தன் புகழ் சூழ்ந்த கச்சி என பெரிய திருமொழி அட்ட புயக்கரம் பாசுரத்திலும் நந்திவர்மனை குறிப்பிடுகின்றார். தொண்டையர்கோன் அப்படிங்கிறார். தொண்டை நாடுங்கிறது பல்லவ நாட்டை தான் சொல்றாங்க. நந்திவர்மன் வைரமேகன் என்றும் அறியப்பட்டான். அந்த பேர் இருக்கு. மன்னவன் தொண்டையர்கோன் வணங்கும் நீள்முடி மாலை வைரமேகன். அதனால இவர் காலம் இரண்டாம் நந்திவர்மனின் காலம்தான் அப்படிங்கிறாங்க. இந்த பாடல்களையும் வரலாற்று நிகழ்வுகளையும் சான்றுகளாக கொண்டு மு. ராகவங்கையார் திருமங்கையாழ்வார் 8ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் வாழ்ந்தவர் என்று கருதுகின்றார். ந. சுப்பு ரெட்டியார் திருமங்கையாழ்வார் வாழ்ந்தது கிபி 776 முதல் 881 வரையிலான காலகட்டத்தில் என்று குறிப்பிடுகின்றார். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தின் எண்ணிக்கையில் நம்மாழ்வாருக்கு பின் அதிக பாசுரங்களை இயற்றியவர் திருமங்கையாழ்வார். தன் பிரபந்தங்களில் பல்வேறு யாப்பு வகைகளை பயன்படுத்தினார். இறைவன் கோவிலில் எழுந்தருளியிருக்கும் தோற்றத்தில் அர்ச்சாவதாரம் ஈடுபாடு கொண்டிருந்தார். ஏன்னா ஒவ்வொரு கோயிலையும் ஒவ்வொரு மாதிரியான தோற்றத்துல இறைவன் ஈடுபாடு காட்சி தருவார் இல்லையா? அதை பார்க்கறதுல அவருக்கு ரொம்ப விருப்பம். அதனாலதான் 86 கோயில்களுக்கு அவர் மங்களாசாசனம் செஞ்சிருக்கார். உற்பவ மாலை, திருச்சாழல், பொங்கத்தம், பொங்கோ, வெண்துறை என பல அரிய வகையான சிற்றிலக்கிய வகைகளில் பாடல்கள் பாடினார். திருமங்கையாழ்வாரின் காலத்தில் யாப்பில் பல புது வடிவங்கள் தோன்றின. பல்வேறு யாப்புல பல்வேறு சந்தங்கள்ல பாடல்களை பாடியவர் திருமங்கையாழ்வார். திருமங்கையாழ்வாரின் பாசுரங்களின் அடிநாதம் நாராயணன் என்னும் நாமத்தை கண்டு கொண்டது. இளமையில் செல்வங்களையும் சுகங்களையும் தேடி அலைந்து பின் நாராயணனை கண்டு கொண்ட வியப்பும் கடந்த கால தவறுகளுக்கான வருத்தமும் பாசுரங்களில் துணிக்கின்றன. ஏன்னா திருடனா இருந்தார் இல்லையா?
அதுக்காக அவர் மன்னிப்பு கேட்கறதெல்லாம் அந்த பாடல் வழியாக நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. திருமால் அருள்பாலிக்கும் 5 நிலைகளில் பரம், வியுகம், விபவம், அந்தர்யாமி, அர்ச்சை. அர்ச்சை என்னும் கோயிலில் பூசைக்கோள் உருவத்தையே பாடி அதிலேயே ஆழ்ந்திருந்தார். அகப்பொருளில் பரகால நாயகியாக தன்னை பாவித்து தலைவி கூற்றாகவும் தாயின் கூற்றாகவும் தோழி கூற்றாகவும் தன் பக்தியையும் பிரிவாற்றாமையும் பாடுகின்றார். அகப்பொருளையும் பாடியிருக்கிறார். நாயகியாக மட்டுமில்ல, தாயாக தோழியாக தனது பக்தியையும் பிரிவையும் பாடுறாரு. மடல்கள் பாடி திருநெடுந்தாண்டகம் பாடிய பின் திருக்குறுங்குடியில் பரமபதம் அடைந்தார். பக்தியின் கனிந்த நிலையில் பாடப்பட்ட திருநெடுந்தாண்டகம் அவர் இறுதியாக பாடிய பிரபந்தம், சரம பிரபந்தம் அப்படிங்கிறாங்க. அதுதான் அவர் இறுதியா பாடின திருநெடுந்தாண்டகம் தான் என சில அறிஞர்களும் பெரிய திருமடலை இறுதியில் பாடப்பட்டது என வேறு சில அறிஞர்களும் கருதுகின்றனர். இது ரெண்டுல ஒரு முரண்பாடு இருக்கு. திருமங்கையாழ்வார் பாடல்களில் திருமாலை முழு முதல் தெய்வமாக உயர்த்தி மற்ற தெய்வங்களை குறைத்து காட்டும் போக்கும் பிற சமய வெறுப்பும் காணப்படுகின்றது. பெரிய திருமொழி திருமங்கையாழ்வார் பாடினதுல முதல் நூலாக பெரிய திருமொழி இருக்கு. திருமங்கையாழ்வாரின் பெரிய திருமொழி 1084 பாசுரங்களை கொண்டது. அதனால எனக்கு பெரிய திருமொழின்னு பேர் வந்துச்சு. பெரும்பாலும் வைணவ தலங்களை பாடிய பாடல்களையும் நாயகி பாவத்தில் உள்ள பாடல்களையும் கொண்டது. பாசுரங்கள் பன்னிசைக்கும் வகையில் பாடப்பட்டவை. ராகத்தோடு பாடுகிற மாதிரி அமைஞ்சது பெரிய திருமொழி. தன் தவறுகளுக்கு வருந்தும் பாவனையும் சரணாகதியும் பல பாடல்களில் காணப்படுகிறது. திருமாலின் 10 அவதாரங்களையும் ஒரே பதிகத்தில் பாடினார். பெரிய திருமொழி 8ஆம் 10 திருக்கண்ணபுரம் பற்றிய செய்தியில 10 அவதாரங்களையும் ஒரே பதிகத்தில் இவர் பாடியிருக்கிறாரு. தாண்டகங்கள் திருக்குறுந்தாண்டகம், திருநெடுந்தாண்டகம் 2 தாண்டகங்கள் பாடியிருக்கிறார். தாண்டகம் என்பது ஒரு யாப்பு வகை. ஒவ்வொரு அடியிலும் அரிசீர் அல்லது எண்சீர் அமைய ஆடவர் அல்லது கடவுளரை 4 அடியால் போற்றி பாடுவது தாண்டகம். திருமங்கையாழ்வார் திருக்குறுந்தாண்டகம் 20 பாசுரங்கள், திருநெடுந்தாண்டகம் 30 பாசுரங்கள் என இரு தாண்டகங்களை இயற்றினார். இவை இசைப்பாடல்களாகவும் பாடப்படுகின்றன. திருவெழுக்கூற்றிருக்கை. திருமங்கையாழ்வாரின் திருவெழுக்கூற்றிருக்கை 46 அடிகளை கொண்டது. குடந்தை ஆராவமுத பெருமாளை பாடும் இப்பாடலில் திருமாலின் பெருமையை 1 முதல் 7 வரை எண்களில் பொருள் வருமாறு ஏற்றியும் இறக்கியும் அமைத்திருக்கின்றார். அதனால்தான் அதுக்கு பேர் திரு எழு கூற்றிருக்கை. 7 அந்த நம் என்ன ஏத்தியும் இறக்கியுமே பாடியிருக்கிறார். தேர் வடிவில் கோலம் போல வடிவமைக்கும் வகையில் இது அமைந்துள்ளது. ஒரு தேர் மாதிரி அந்த பாடல்கள் அந்த வரிசை அமைக்கிறப்போ அது தேர் வடிவத்தில் அமையும். அதனால கூற்று இருக்கை அப்படி, இருக்கை என்றால் தேர். மடல் இலக்கியங்கள் பாடியிருக்கிறார். திருமங்கையாழ்வாரின் பெரிய திருமடல், சிறிய திருமடல் இரண்டும் தமிழில் மடல் வகை சிற்றிலக்கியங்களின் முன்னோடிகள். சங்க இலக்கியங்களில் பெண்கள் மடலேறும் மரபு இல்லை.
பெண்கள் மடலேற மாட்டாங்க, ஆண்கள் தான் மடலேறுவாங்க. இம்மரபை மாற்றி திருமங்கையாழ்வார் திருமாலை தலைவனாகவும் தன்னை பரகால நாயகியாகவும் பாவித்து மடலேறுவதாக கூறுவதாக அமைந்துள்ளவை பெரிய திருமடல். 78 பாசுரங்கள் இருக்கு பெரிய திருமடல். தன்னை நாயகியா நினைச்சுக்கிட்டு திருமாலுக்காக நான் மடலேறுவேன் என்று தலைவி பாடுற மாதிரி இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. மற்றும் சிறிய திருமடல 40 பாசுரங்கள் அமைஞ்சிருக்கு. கடவுள் தலைவனாக இருந்தால் பெண்கள் மடலேறலாம் என்கிற விதியை இவ்விரண்டு திருமடல்களின் அடிப்படையில் பன்னிரு பாட்டியல் வகுத்தது. பெண்களும் மடலேறலாம். எப்போ? தலைவன் திருமாலாய் இருக்கிற பட்சத்துல, கடவுளாய் இருக்கிற பட்சத்துல தலைவனுக்காக மடலேறலாம், தவறு இல்லை அப்படிங்கிறது பன்னிரு பாட்டியல். பெரிய திருமடல் கண்ணன் என்று பெயர் விளங்கும்படியும் சிறிய திருமடல் நாராயணன் என்று பெயர் விளங்கும்படியும் அனைத்து வரிகளிலும் எதுகை பயின்று வருகிறது. முக்கியமான பாசுரங்கள் சில மேற்கோளா கொடுத்திருக்காங்க. குளம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படு துயர் ஆயினவெல்லாம் நிலந்தரன் செய்யும் நீள் விசும் அருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும் வளம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலந்தரும் சொல்லை நாம் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம் அப்படிங்கிறது பெரிய திருமொழி. நற்குலமும் செல்வமும் தரும் துன்பமெல்லாம் தீர்க்கும் வீடு பேரையும் அளிக்கும் பெற்ற தாயை விட அதிகமாக பரிந்தூட்டும் எது? நாராயணன் என்ற ஒரே ஒரு சொல்லை. அந்த சொல் இதனை எல்லாத்தையும் தரும், அதனால அந்த சொல்லை நான் கண்டு கொண்டேன் என்று பாடுகின்றார். அடுத்து பாடுறார், கொன்றேன் பல்லுயிரை குறிக்கோள் ஒன்றில்லாமையால். ஏன்னா திருடனா இருந்து நிறைய உயிர்களை கொன்றிருக்கார். என்றேனும் இறந்தார்க்கு இனிதாக உரைத்தறியேன் குன்றை மேகமதிர் குளிர் மாமலை வேங்கடவா அன்றே வந்தடைந்தேன் அடியேனே ஆட்கொண்டருளே. வாழ்வில் நல்ல நோக்கம் இல்லாமல் பல உயிர்களை கொன்றேன், துன்பப்பட்டவர்களுக்கு இதமான சொல் ஒன்றும் சொல்லி அறியேன். வேங்கடவா என்ன போய் எப்படி ஆட்கொண்ட, இவ்வளவு தவறு செஞ்சிருக்கிறேன், ஆறுதலா ரெண்டு வார்த்தை கூட நான் பேசினதில்லை, என்னையே நீ ஆட்கொண்டிருக்கிறாயே என்று மெய் உருக பாடுகின்றார். அடுத்து பாருருவி நீர் ஏரிக்கால் விசும்புமாகி பல்வேறு சமயமுமாய் பறந்து நின்ற ஏருருவில் மூவருமே என்ன நின்ற இமயவர்தம் திருவுருவு வேறு என்னும் போது ஒரு உருவம் பொன்னுருவம் ஒன்று செந்தி ஒன்று மா கடல் உருவம் ஒத்து நின்ற மூவுருவம் கண்டபோதும் ஒன்றாம் சோதி முகிலுருவம் எம்மடிகள் உருவம் தானே. திருநெடுந்தாண்டகத்தோட பாடல் இது. இந்திரன், சந்திரன், வருணன், குபேரன் என்னும் பல பல தெய்வங்கள் இருந்தாலும் விஷ்ணு, பிரம்மன், சிவன் என்கின்ற மூன்று மும்மூர்த்திகளே முக்கியமானவர்கள். மூன்று மும்மூர்த்திகளின் உருவங்களை ஆராய்ந்தால் பிரம்மன் பொன்னிறமானவன், சிவன் செந்நிறமானவன், திருமாலின் வடிவம் கருங்கடல் போன்றுள்ளது. மேற்சொன்ன மும்மூர்த்திகளையும் பரிசீலனை செய்யும் இடத்து பஞ்சபூதங்களை உண்டாக்கி பல வகைப்பட்ட சமயங்களை உடைய உலகை உருவாக்கி எங்கும் நிறைந்து நின்ற பரஞ்சோதியான மேக வண்ணனே முழு முதற் கடவுள். நான் எனக்கு தெரிஞ்ச எல்லா கடவுளையும் சொல்லி, தனக்கு தெரிந்த எல்லா கடவுளையும் சொல்லிட்டு இது அத்தனை கடவுளை காட்டிலும் திருமால் தான் சிறந்தவர் அப்படிங்கிற மாதிரி இந்த திருநெடுந்தாண்டக பாடல அமைஞ்சிருக்கிறாரு.
திருமங்கையாழ்வார் நம்மாழ்வாருக்கு இணையான அளவில் திவ்ய பிரபந்தத்தில் பாசுரங்கள் இயற்றியிருக்கின்றார். கவிதையின் வீச்சிலும் ஆழ்வார்களின் நம்மாழ்வாருக்கு அடுத்தவர் என கருதப்படுகின்றார். திவ்ய பிரபந்தத்தின் இரண்டாம் ஆயிரம் முழுவதும் திருமங்கையாழ்வாரின் பாசுரங்களால் ஆனது. இரண்டாவது ஆயிரம் முழுக்க இவருக்கு தான் ஒதுக்கியிருக்காங்க. 108 வைணவ திவ்ய தேசங்களில் 86 தலங்களுக்கு பயணம் செய்து மங்களாசாசனம் செய்திருக்கின்றார். அவரால் பாடப்படவில்லை என்றால் அந்த கோவில் பிற்காலத்தேது என்று கொள்ளலாம் என்று சுஜாதா குறிப்பிடுகின்றார். அவர் பாடினதுனால மட்டும்தான் அது பழமை தெரிய வந்துச்சு, இல்லைன்னா அந்த பழமையை நம்ம போற்றாமல் விட்டிருப்போம் அப்படிங்கிறாரு. திருமாலின் அர்ச்சாவதாரத்தில் ஆழ்ந்து அதிலேயே பரம், விபவம், வியூகம், அந்தர்யாமி என அனைத்து நிலைகளையும் கண்டவர் திருமங்கையாழ்வார். அவரது வாழ்வின் பிற்பகுதியில் பக்தியின் கனிந்த நிலையில் எங்கும் நிறைந்த பரம்பொருளின் தன்மையே பாடுபொருளாகிறது. நம்மாழ்வாரின் 4 பிரபந்தங்கள் 4 வேதங்களுக்கு சமமாகவும் வேதங்களின் 6 அங்கங்களுக்கு சமமாக திருமங்கையாழ்வாரின் பிரபந்தங்களும் வைணவர்களால் கருதப்படுகிறது. ரொம்ப முக்கியமான செய்தி. 4 வேதங்களுக்கு இணையாக நம்ம நம்மாழ்வாரோட 4 நூல்களை சொன்னோம். அந்த வேதங்களின் உறுப்பு 6. அந்த 6 உறுப்பு தான் திருமங்கையாழ்வாரிலிருந்து 6 நூல்கள் அப்படிங்கிறாங்க. இது உபதேச ரத்தின மாலையில் அழகிய மணவாள பெருமாள் நாயனார் குறிப்பிடுகிறார். இது யார் சொன்னா அப்படின்னா அழகிய மணவாள பெருமாள் சொல்றாரு. அகப்பொருளில் தன்னை பரகால நாயகியாக பாவித்து எழுதப்பட்ட பாசுரங்களில் பரம்பொருளை அடைய ஜீவாத்மாவின் தவிப்பு வெளிப்படுகிறது. மாறன் பணித்த தமிழ்மறைக்கு மங்கையர்கோன் ஆரங்கம் கூற அவதரித்த வீருடைய கார்த்திகையில் கார்த்திகையினால் என்றென்று காதலிப்பார் வாய்த்த மலர்த்தாள்கள் நெஞ்சே வாழ்த்து. ஆழ்வார்கள் மிக அதிக வகையான யாப்புகளையும் சிற்றிலக்கிய வகைகளையும் கையாண்டவர் திருமங்கையாழ்வார் தான். தனது மடல் இலக்கியங்கள் மூலம் மரபை மாற்றி வளமடல் எனும் சிற்றிலக்கிய வகைக்கு முன்னோடியானார். வளமடல் அப்படின்னு ஒரு புதிய வகைக்கு இவர் தான் தோற்றுவாய் அமைச்சிருக்கார். நம்மாழ்வாரின் பிரபந்தங்களின் பொருளை ஆழத்தை உணர்ந்து அவற்றை கொண்டாடும் முகமாக திருவரங்கத்தில் பகல்பத்து உற்சவத்தை துவங்கினார். திருநெடுந்தாண்டகத்தை அபிநயத்துடன் திருவரங்கத்தில் திருமங்கையாழ்வார் பாடியதே அரையர் சேவை என்னும் நிகழ்த்துக்கலையின் துவக்கம் அப்படிங்கிறாங்க. அரையர் சேவை அப்படிங்கிற நிகழ்த்துக்கலைக்கு துவக்கமே இவர் பாடல்கள் தான் அப்படிங்கிறாங்க. திருநெடுந்தாண்டகத்தை அபிநயத்தோட திருமங்கையாழ்வார் பாடியிருக்கார். அவ்வளவு அழகா இருக்குமா. இன்றும் திருவரங்கத்தில் பகற்பத்து உற்சவத்தில் திருநெடுந்தாண்டக பாடல்கள் அரையர் சேவையில் பாடப்படுகின்றன. வைணவ ஆலயங்களில் இன்றும் ஆன்மீக பண்பாடு நிகழ்வுகளாக அனுசரிக்கப்படும் பகல்பத்து, அரையர் சேவை போன்றவை நடத்தி வழிமுறைகளை வகுத்தவர் என்ற முறையில் திருமங்கையாழ்வாரின் இடம் முக்கியமானது அப்படிங்கிறாங்க. இத்துடன் திருமங்கையாழ்வார் அவர்கள் குறித்த செய்தியை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் UGTRB நியமன தேர்வுக்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகளை அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களுக்கு நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.